மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறான். சத்தியம் என்னைக்கு தோக்காது. இப்பவும் சொல்றேன் கேளுங்க, சத்தியம் ஒருபோதும் தோற்காது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சத்தியத்தின் மகன். அவனை வெல்ல ஒருத்தனும் கிடையாது. ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், சாதாரண ஒரு சீமான் ஓராண்டு சிறைப்படுத்தி கருணாநிதி அவர்கள் கருணாநிதி அவர்கள் சீமான் தான் இந்த இனத்தின் தலைவன் எங்களை கொண்டு போய் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காமிச்சாரு.
ம். தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ண அடையாளப்படுத்திட்டார்.
அப்பா ஸ்டாலின் இப்ப எங்க அண்ணனை என்ன வாக்க போறாருன்னா முதலமைச்சரா உட்கார வைக்காம விட மாட்டேன்னு உறுதி எடுத்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
முதல்வராக. சரி.
அவர்ல அவரை சுத்தி உள்ள சகாக்கள் இருக்கிற எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா எப்படியாவது இவரை முதலமைச்சர் ஆக்கணும்.
ம்.
இன்னைக்கு பாருங்க, சரித்திரத்துல என்னைக்காவது எங்க அண்ணன் சீமான் விமான நிலையத்திலிருந்து வருவதை யூடியூப் வந்து இது பண்ணல, லைவ் பண்ணல, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நேரலை போட்டு கொண்டு இருக்கு.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பண்ண
புரியுதா உங்களுக்கு? முதலமைச்சர் ஒரு கூட்டம் போட்டுட்டு இருக்காரு, அந்த கூட்டத்தை ஒண்ணு நேரலை போடல. ஆனா இங்க எங்க அண்ணன் சீமான் வர்றத கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அப்ப மக்கள்கிட்ட கொண்டு போய் யாரை சேர்க்கணும்னு கூட விரும்புதுன்னு பாத்தீங்களா?
இது எல்லாமே உங்க வளர்ச்சி தான் சொல்றீங்களா?
உறுதியா வளர்ச்சி. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த வழக்குல ஒருவேளை நீங்க உங்க கையில இருக்க அதிகாரம் இருக்கு, நாங்க நினைச்சதை செய்வோம், நாங்க சிறைப்படுத்துவோம், நாம் தமிழர் கட்சிக்காரங்க கேட்டாங்கன்னா அடிப்போம், ஒரு இருநூறு பேரை ஜெயில வைப்போம்னு நீங்க நினைச்சீங்கன்னா எத்தனை நாள் வச்சிருவீங்க?
ம். ம்.
எத்தனை நாள் வைப்பீங்க?
இந்த மூணு மாசம் ஆறு மாசம் வச்சு
நீங்க வைங்க, நாங்க வச்சு சிறைக்குள்ள இருந்துட்டு திருப்பி வெளியில வருவோம்ல, வந்த உடனே எப்படி பேசுவோம்னு உங்களுக்கு தெரியும். கருணாநிதி என்ன போடு போட்டோம்னு தெரியும். கருணாநிதி திரும்பவும் முதலமைச்சர் பதவியை ருசிக்காமலேயே திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி தலைவராக கூட வராம இந்த மண்ணில் தோற்கடிக்கப்பட்டது எங்க அண்ணன் சீமான் அவர்களை சிறைப்படுத்தியதற்கு பிறகாக. அதுக்கு காரணம் தன்னா திமுக கூட்டணி அது இதுன்னு இருக்கலாம். ஆனால் இந்த மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா திமுகவை இனிமேல் வரவிடக்கூடாதுன்னு நினைச்சாங்க. திரும்பவும் திமுக வரவிட்டதுக்கு காரணம் என்னன்னா, யாரெல்லாம் இங்க ஜனநாயகம் பேசினார்களோ, யாரெல்லாம் இங்க இது பேசினாங்களோ, அவங்க எல்லோரும் எல்லோரும் என்ன நினைச்சாங்கன்னா எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை ஒழிச்சிடணும், ஒரு ஒரு குடையின் கீழ நின்று எங்களுக்கு எதிராக எல்லா பேரும் வேலை செய்யணும்.
முடிஞ்சு, அவ்வளோதான். அடுத்தது. ம்.
அது ஒருபோதும் நீங்க இன்னும் இல்லை, இன்னும் பத்து கட்சி கூட்டணியை கூட வச்சுக்கோங்க, ஆனாலும் நாம் தமிழர் கட்சி ஒரு படி வளர்ந்து கொண்டுதான் போகுது.
சரி.
உங்களுக்கு தெரியும், இவ்வளவு காசு கொடுத்து வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ரூபா கொடுக்குறாப்புல ஸ்டாலின், உங்களுக்கு தெரியும்.
ம்.
அம்மாவுக்கு ஆயிரம், மகனுக்கு ஆயிரம், பிள்ளைக்கு ஆயிரம், எவ்வளவு கொடுக்குறாங்க?
மூணாயிரம்.
மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. ஒரு வீட்டுல அம்மா பையன் உள்ள மூணு பேர் இருந்தா மூவாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாரு.
பத்தாயிரம் டாஸ்மாக் போயிடுதே.
மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாருல, மாசம் மாசம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்குற ஒரு அரசியல் கட்சிக்கு வாக்கு செலுத்துவானா மக்கள்? காசே கொடுக்காத ஒரு வாக்கு கட்சிக்கு வாக்கு செலுத்துவானான்னு பாத்தீங்கன்னா எந்த காசும் கொடுக்காத நாம் தமிழர் கட்சிக்கு இருபத்தையாயிரம் ஓட்டு நீங்க சொல்றது.
நாங்க சொல்றது ஒரு நாற்பதாயிரம் ஓட்டுக்கு மேல. புரியுதா உங்களுக்கு?
எண்ணப்படாத ஓட்டுல இருக்கு.
எண்ணப்படாத ஓட்டு, நீங்க மறைச்ச ஓட்டு, நீங்க நிறுத்தின ஓட்டு அப்படின்னு பார்த்தா ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு.
ம்.
சரி, நீங்க சொல்ற கணக்குப்படியே இருபத்தையாயிரம் வாக்குகளை ஒத்த ரூபா கூட காசு கொடுக்காம மக்கள் போடுறானா போடலையா? ஏன் போட்டான்?
கண்டிப்பா.
நீ மூவாயிரம் ரூபா கொடுத்ததுக்கு பிறகும் போடுறான்னா அப்ப உன் மேல எவ்வளவு வெறுப்புல இருக்கான்? இதையெல்லாம் ஸ்டாலின் வந்து கணிச்சுதான் என்ன செய்யறாப்புலன்னா, இவனை விட்டா சரியா வராது. அடுத்து அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து இதுவரைக்கும் தூசி தட்டப்படாத ஒரு செய்தியை மக்கள்கிட்ட பேசுவதற்காக எட்டாம் தேதி பஞ்சமி நில மீட்புக்கான ஒரு மாபெரும் பேரணியை கிட்டத்தட்ட பனிரெண்டு லட்சம் ஏக்கர்களை மீட்க வேண்டும் என்பதற்காக ஒரு அறிவிப்பு என்னைக்கு செஞ்சாரோ அதிலிருந்து தான் இந்த அரசு இவ்வளவு பதட்டமாகுது.
ம். ம்.
பஞ்சமி நில மீட்பு பேசினான்னா வட தமிழகத்துல இருக்கிறவங்க மட்டுமல்ல, தென் தமிழகத்துல இருக்கிற அந்த பனிரெண்டு லட்சம் ஏக்கருக்கும் சொந்தக்காரன் ஒருத்தர் இருப்பான்ல, அவன் பேசுவான்ல, இது பேசு பொருளா மாறும்ல, அவன்லாம் நாம் தமிழர் கட்சியை ஆதரிப்பான்ல, அவன்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்னு நினைப்பான்ல.
ம்.
அப்ப அதெல்லாம் என்ன ஆகும்னா, அந்த வாக்குகள் எல்லாமே இது வரைக்கும் ஏமாற்றப்பட்டு திமுகவுக்கு விலைக்கு வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கு, அந்த வாக்கு போயிடும்ன்றதுக்காக என்ன செய்யறாங்கன்னா விடக்கூடாது.
ம்.
இப்ப சீமானை ஏதாவது சொல்லி பொம்பளை விஷயத்துல கைது பண்ணிட்டோம் அப்படின்னு வெளியில சொல்லி மக்கள்கிட்ட அவதூறு பரப்பணும்னு நினைக்கிறாங்க. அதான் நான் திரும்பவும் சொல்றேன், இந்த பொம்பளைய எங்க அண்ணன் பண்ணிட்டாரு பண்ணிட்டாருன்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. சொல்றது புரியுதா உங்களுக்கு? அந்த பொம்பளைய என்னைய பண்ணிட்டாரு பண்ணிட்டாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. மக்கள் ஒரு தடவை கேட்பான், ரெண்டு தடவை கேட்பான், ஓயாம சொன்னா என்ன நினைப்பான்?
அவங்களுக்கே ஒரு இது வந்துடும், என்னடா அது அப்படின்ற.
என்னடா இது, நீ அந்த பொம்பளை விஷயம் பார்த்தாலே மக்கள் டிவியை பார்க்காத அளவுக்கு போயிடுவாங்க.
ம்.
அதனால அந்த மனநிலையை மக்கள்கிட்ட கொடுக்காதவாறு நீங்க கொண்டு போகணும். அரசியலை அரசியலா செய்யுங்க. எங்க அண்ணன் ஒரு தர்க்கம் வச்சாரா, தர்க்கம் வைங்க. சட்டப்படி நடவடிக்கையா சட்டப்படி கொடுங்க. நாங்க சட்டப்படி ஏங்குறோமா இல்லையா? சம்மன் கொடுக்கப்படுது, சம்மனுக்கு நாங்க ஆஜராகிறோம்னு இத்தனாம் தேதின்னு நாங்க சொல்றோம்.
ம்.
அந்த தேதியில ஆஜராகாம போனாருன்னா பரவாயில்ல, சொன்ன நாளை விட்டுட்டு பத்து நிமிஷத்துல இன்னொரு சம்மனை கொடுத்துட்டு நீங்க வந்து ஆஜராகியே ஆகணும்னு சொன்னா அப்ப நீ சட்டத்தின்படி ஆட்சி செய்யல, நீ வந்து திமுகவினுடைய அரசினுடைய நோக்கத்தின்படி ஆட்சி செய்யறது தெளிவாகுதா?
ம். ம்.
அதனால நாங்க சொல்றோம், சட்டப்படி இதை நாங்க எதிர்கொள்வோம்.
சரி
சட்டம் வந்து தன் கடமையை செய்யட்டும். சீமான் சத்தியத்தின் மகன் வெல்வார்.
சரி, நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா. இவ்வளவு வழக்கு இருக்கும்போது இந்த வழக்குக்கு எவ்வளவு எதனால முக்கியத்துவம் கொடுக்குறாங்க காவல்துறை? என்ன பிரச்சனை என்னன்னு விளக்கம் சொல்லுங்க.
ஒன்னும் பிரச்சனை இல்ல. சீமான் வளர்ந்துகிட்டு இருக்காரு.
சரி.
அவர் வளர்ச்சியை தடுக்கணும், தொண்டர்களை பயமுறுத்தணும், போலீஸ் தான் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் இதுக்கெல்லாம் பயப்படுறது நாம் தமிழர் கூட்டம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கணுங்க.
ம். ம்.
அதுக்குதான் இவ்வளவு இளைஞர்கள் இங்க வந்திருக்காங்க. இந்த திமுக செய்யற வேலை தான் இவ்வளவும்.
ம்.
காவல்துறை ஏவி விட்டு அவர் வீட்டுக்கு வந்து நோட்டீஸ் கொண்டு போய் கொடுத்தாங்கப்பா, சம்மன் கொடுத்தாங்க. சம்மன் யார்கிட்ட கொடுக்கணும்? மனைவி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, செக்யூரிட்டி அவ்வளவு பேர் இருக்காங்க.
வீட்டில் உள்ளவங்க.
சம்மனை கொண்டு கையில கொடுக்க துப்பு இல்லாத அந்த காவல்துறை எதுக்கு வந்து கேட்ல ஒட்டுச்சு?
கேட்ல ஒட்டோன்னே இப்ப வந்து நாலேஜ் நிறைய வளர்ந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. போனோம்னா போன்ல வந்து வாட்ஸ்அப்ல போட்டோ எடுத்துட்டோம், மெசேஜ் பறந்துருச்சு உலகம் பூரா. பேப்பரை கிளிக்கணுமா இல்லையா?
ஆமா.
அதுல ஒட்டியே வச்சிருக்க முடியுமா வருஷம் பூரா?
ம்
சரி ஒட்டிங்க, நாங்க பாத்துட்டோம், அது எங்க மேட்ரு. ஒட்டதோட உன் வேலை முடிஞ்சு போச்சு. இல்ல இலையா போடுறானே இவன் எதுக்கு தலையான்றான் போலீஸ்காரன்? எதுக்கு வந்தா இவன் காவல்துறை வந்தாலும் இவனுக்கு என்ன பகை? இவனுக்கு நேரா வர்றாரு, கதவை தட்டுறாரு, யாரு திறக்கிறாங்கிறதுல மேல போய் பாயிறாரு. இந்த வடிவேல் ஒரு படத்துல பாய்வான் பாத்தீங்களா? கதவை திறந்தோன்னே பாஞ்சி கட்டிலெல்லாம் உடைச்சிருவான். அந்த மாதிரி பாஞ்சி போய் எல்லாரையும் பிடிச்சி அடிச்சு, ஒரு மிலிட்டரி ஆபீசர் அவரு, இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அவரு, இந்த நாட்டுக்காக உழைச்ச மனைவி மக்கள் குடும்பத்தோடு உழைச்ச ஒரு ஆர்மி மேன சட்டையை பிடிச்சி இழுத்து கிழிச்சு ஒரு காவல்துறை செய்யற வேலையா இது?
ம் இல்ல போகும்போது தனிப்பட்ட முறையில் சுபா அவர்களையும் நீங்க சொல்ற அமல்ராஜ் அவர்களையும் தனிப்பட்ட முறையில் ஒன்று கொண்டு போய் அடிச்சுதாக சொல்லப்படுதா உண்மையாமா?
வர்றாருல அண்ணன் வர்றாருல, சீமான் வர்றாருல, இவரை நோண்டி நொங்க எடுத்துருவாங்க. இந்த காவல்துறை பருப்பெல்லாம் நாம் தமிழர்கிட்ட வேகாது, நாம் தமிழர்கிட்ட வேகாது. இந்த காவல்துறை பருப்பை எங்க வேணும்னா அங்க விஜயலட்சுமி கிட்ட போகணும்.
சரி.
ஏழு புள்ள அழிச்ச பொறம்போக்கு முண்டைக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவனுங்க திமுக சொம்படிச்சுக்கிட்டு விஜயலட்சுமி பின்னாடி போய் நிக்கிறானுங்க இவனுங்க.
இல்ல ஒரு வருடத்துல ஏழு தடவை வந்து கருக்கலைப்பு செஞ்சதாக சொல்றாங்க, உண்மையிலேயே அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
அது நாயா இருப்பாமா? நாயை வந்து பல குட்டி போடும்ல, ஒரே டைம்ல பத்து குட்டி போடும். விஜயலட்சுமி ஒரே டைம்ல ஏழு அபாசன் பண்ணிருப்பா.
ம்
ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தன்ட்ட போவா, ஏழு கரு போய் ஒன்னா சேர்ந்துருக்கும், ஒரே நாள்ல அழிச்சிட்டாங்க.
ம்
இந்த மானம் கெட்டவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் சொம்படிக்கும்.
சரி.
இவர்களுக்கு சீமானை வந்து ஒழிக்கணும். இவர் வாக்கு அதிகமாயிடுச்சு, இளைஞர்களை மிரட்டணும், இவரை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்.
ம்
டேய் இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு வர்ற நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க இல்ல. நீ வந்து என்ன அவதூறு வேணா பரப்பு, உன்னால என்ன செய்ய முடியும்?
சரி. ம்
நாங்க வந்து திருப்பி இந்த திராவிட கட்சியில இருக்க தலைவன் ஒரு ஒருத்தரா பேக்ரவுண்ட் நோண்டணும்னு வச்சுக்கோங்க, இவனுங்க வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும்.
இப்ப சீமான் அவர்கள் சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வா நேருக்கு நேரா மோதி பாத்துறோம், யாரு கூடயும் கூட்டணி வைக்காம ஓட்டுக்கு காசு கொடுக்காம வா ஒத்தைக்கு ஒத்த நேரடியா மோதி பார்க்க சொல்லி கூப்பிடுறாங்க.
ம்
ஸ்டாலின் அவர்கள் வருவார் நினைக்கிறீங்களா?
ஐயோ, அவரே இடுப்பு செத்தவரு, அவரால் நடக்கவே முடியல. அவர் எங்க ஒத்தைக்கு ஒத்த வர்றது? ஒத்தைக்கு ஒத்த ஒத்தைக்கு ஒத்தன்னு பேசலாம் வாயால. அப்பா, இந்த அப்பாவால நடக்கவே முடியல.
ம்
எங்க அப்பாவுக்கு பாவம், எங்க அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, எழுபத்தி ஏழு வயசு அப்பா. அப்பா பதிமூணு கட்சி கூட்டணியில தோல் ஏறி உட்கார்ந்து இருக்காரு. அவர் ஒரு புள்ள வச்சிருக்காரு. இவர்களோட பேக்ரவுண்ட எடுத்தோம், இவனுக்கு எத்தனை சின்ன வீடு, எத்தனை வப்பாட்டி, எத்தனை விட்ட பாய் போட்டானுங்க, அவ்வளவு கதை நாங்க எடுப்போம்.
ம்.
இவருக்காக நீங்க சப்போர்ட் பண்ணி மேல வந்து நீதிமன்றத்தை நாட வாய்ப்பு இருக்குமா அமல்ராஜ் சுபா அவர்களுக்காக?
கட்டாயமா தம்பி.
சரி.
அவர் என்ன தவறு செஞ்சாரு? அவர் என்ன தவறு செஞ்சாரு? இவன் பொண்டாட்டி கைய பிடிச்சி இழுத்தானா? இவன் புள்ள கைய பிடிச்சி இழுத்தானா? ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு அதிகாரிய அத்துமீறி வீட்டுக்குள்ள நுழைஞ்சி ஆணே இல்லாத பெண் மட்டும் எங்க அண்ணி மட்டும் தனியா இருக்கிறாங்க. நீ கேட்டை உடைச்சிட்டு உள்ள போனதே குற்றம்.